Hi, welcome back to my channel. Olive oil பற்றி ஆல்ரெடி ஃபுல் டீட்டெயில் வீடியோ போட்டிருந்தேன். நேற்று நைட்டு வந்து டே க்ரீமு சீரம் பற்றி வீடியோ போட்டிருந்தேன். அதில் வந்து Olive Oil use பண்ணி காட்டுங்கக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் சரி, இன்றைக்கி டெய்லியும் மார்னிங் யூஸ் பண்ணுவேன் இல்லையா, இன்றைக்கி வந்து அதை யூஸ் பண்ணுறத வீடியோவாக எடுத்து போட்டுடலாம் அப்படின்னு எடுக்கிறேன். ஆலிவ் ஆயிலோட பலன்கள் வந்து சொல்லிடுறேன். ஆலிவ் ஆயில் வந்து இயற்கையாகவே நம்ம ஸ்கின்னை வந்து மென்மையாக்கக்கூட தன்மை அதில் நிறைய இருக்குது. ஆலிவ் ஆயிலில் வந்து ஸ்குவாலினும் விட்டமின் ஈயும் நிறைய இருக்கிறனால நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம ஸ்கின்னுக்கு தேவையான ஹைட்ரேஷன் வந்து கொடுக்கும். அதாவது ஈரப்பதம் ஈரப்பதம் ரொம்ப ட்ரையாக இருக்கும் இல்லையா, அது ஈரப்பதம் தேவையானதை கொடுக்கும். அதனால் கம்பல்சரி ஸ்கின் கேரில் வச்சுக்கலாம். ஆலிவ் ஆயிலில் வந்து விட்டமின் இ, ஆக்சிஜனேற்றிகள் வந்து நிறைய நிறைய. இது வந்து நம்ம வெயில இருந்தும் சரி, ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தால் ஏற்படும் சேதத்துல இருந்தும் சரி, நம்ம ஸ்கின்னை வந்து பாதுகாத்து கொடுக்கும் ஆலிவ் ஆயில் டெய்லி நம்ம யூஸ் பண்ணுறதுனால. அது மட்டும் இல்லை, நம்ம ஏஜ் ஆக ஆக நம்ம ஸ்கின்னு சுருங்கும் இல்லையா, அதுலேருந்தும் நம்மளை வந்து பாதுகாத்து கொடுக்கும். அதாவது அந்த தோல் சுருக்கம் வந்து கம்மியாகும். நம்ம டெய்லியும் ஆலிவ் ஆயில் ஃபேஸ்க்கு பாடிக்கெல்லாம் யூஸ் பண்ணுறதுனால எங்கே வச்சுக்கலாம். நம்ம ஸ்கின் அலர்ஜி இருக்குது பார்த்தீங்களா, ஸ்கின் ப்ராப்ளம், அப்புறம் வந்து பரு வர்றது, அந்த பரு வீக்கம், அந்த மாதிரி நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அதுவும் வராமல் தடுக்கலாம். அது இருக்குன்னா அதையும் சரி பண்ணலாம் ஆலிவ் ஆயில் ரெகுலராக நம்ம யூஸ் பண்ணுறதுனால. ஆலிவ் ஆயிலில் வந்து ஆல்பா ஹைட்ராக்சி அமிலங்கள் வந்து இருக்குது. அதனால் நம்ம ஸ்கின்னை வந்து நம்ம ஸ்கின்ல உள்ள செல்களை வந்து புதுப்பிச்சு கொடுக்கும். அதனால் நம்மளுக்கு ஸ்கின் டோன் சேஞ்ச் ஆகும், கலர் கிடைக்கும். அப்புறம் நம்ம ஸ்கின்ல உள்ள ஏதாவது காயம், அந்த வடு த இது மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் நம்ம ஆலிவ் ஆயில் ரெகுலராக யூஸ் பண்ணுறதுனால அதையும் சரி பண்ணி கொடுக்கும். சூ இல்லையா, சன்டேன், அதுலேருந்தும் நம்மளை பாதுகாத்து கொடுக்கும். இதுக்கு வந்து நம்ம வெயிலில் போகிறோம் இல்லையா, சன்டேன், இந்த வெயிலில் சூரியனால் நம்மளுக்கு என்ன பாதிப்பு வரும் அதுலேருந்தும் பாதுகாத்து கொடுக்கும். ஒரு சன்ஸ்க்ரீன் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். சன்ஸ்க்ரீன் வந்து செயற்கையான பொருள், இது வந்து இயற்கையான பொருள், அவ்வளோதான். ஆலிவ் ஆயிலில் இன்னுமே சொல்லிட்டே போனால் நிறைய சொல்லலாம், அவ்வளோ இருக்குது பெனிஃபிட்ஸு. ஆனால் அது நிறைய பேர்த்துக்கு தெரியாது, அதனால தான் அதிகமாக யாரும் யூஸ் பண்ணுறதில்ல. இது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று தான் ஆலிவ் ஆயில். நம்ம வந்து ஸ்கின் கேரில் வந்து மெயினாக இதையும் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இன்னொரு சிஸ்டர் வந்து சொல்லியிருந்தாங்க, உங்கள் ஃபேஸ்க்கு கொடுக்குற அட்டென்ஷனை வந்து க கைக்கு கொடுங்க, டேர்னாக இருக்குது அப்படி சொன்னாங்க. ஆச்சு, டேர்னாக இருக்குது அப்படி சொன்னாங்க. இங்கே இந்த எங்கே பார்த்தா ஃபேஸ் கலர் தான் இருக்கும், இப்படி பரட்டி பார்த்தா தான் கருப்பாக இருக்குது. வெயிலே அலையிறேன் பார்த்தீங்களா, ஸ்கூட்டியில் ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை தான். நான் என்ன வீட்லேயா இருக்கேன் இல்லை ஏசிக்குள்ளே இருக்கேன் நான் சொல்லுங்கள். ஏசிக்குள்ளே இருக்கிறது கொஞ்சம் நேரம் தான். ஷாப்பில் ஏசி இருக்குதான், ஆனால் அதில் இருக்க கொஞ்சம் நேரம் தான். வெயிலில் வேலை ஃபுல் அண்ட் ஃபுல் வேலை தான். அதனால் ஒர்க்கிங் உமன், பிஸ்னஸ் உமன், அதனால் வெயிலில் அலையாமலாம் இருக்க முடியாது. ஃபேஸை முக் அவ்வளோ எனக்கு டைமும் இல்லை. முடிஞ்ச அளவு நான் ஃபேஸ்க்கு முக்கியத்துவம் கொடுத்து ப இது பண்ணுறேன். கைக்கு கைக்கு வந்து அந்த டேனை ரிமூவ் பண்ணுறதுக்கு வந்து எனக்கு டைம் இல்லை. பண்ணணும் பண்ணணும் டெய்லியும் நினைக்கிறேன், ஆனால் பண்ண முடியாமல் போயிடுது. சரி பார்த்துக்கலாம். இப்போ வந்து ஆலிவ் ஆயில் பார்த்தீங்களா, இது ஒரு மூடி இருக்கும், இதில் ஒரு ஹோல் போட்டு நம்ம அப்படின்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் ஹோல் போடலை, அதனால் இது வந்து கொட்டிடாமல். இப்போ காலையில் எந்திரிச்சேன் இல்லையா, எந்திரிச்சி இந்த கிளென்சிங் மில்க் வச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிட்டேன். கிளென்சிங் மில்கோ சோப்போ ஏதாவது ஒன்று வச்சு Olive oil வந்து காலையில் நீங்கள் குளிக்கிற முன்னாடி இல்லை எப்போ குளிப்பீங்களோ குளிக்கிற முன்னாடி போட்டு ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிடுங்க. ஃபேஸ்க்கு, நெக்குக்கு, ஹே கை காலுக்கு, பாடிக்கு. நான் கொஞ்ச நாள் முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தேன்னா, நைட்டு வருவேன் இல்லையா, தூங்குறதுக்கு முன்னாடி கை காலுக்கெல்லாம் வந்து ஆலிவ் ஆயில் நைட்டே அப்ளை பண்ணிடுவேன் காலையில் குளிக்கிறதுக்கு. ஆனால் அது வந்து பெட்ஷீட்லாம் ரொம்ப சீக்கிரம் சீக்கிரம் அழுக்காக்கும். அதனால அதை கொஞ்சம் நல்லா பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் விட்டுட்டேன். இப்போ வந்து காலையில் மட்டும் உங்களுக்கு மசாஜ், இப்படி மசாஜ் தான் கொடுக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. இந்தாங்க. நான் வந்து இப்போ கழுத்துக்கு தான் குளிக்க போகிறேன், தலைக்கு குளிக்கல. நேற்று தான் தலை குளித்தேன். பார்த்தீங்களா, அக்யூரேட்டாக இப்போ இந்த தழும்பு வந்து தெரியுது ஆயில் அப்ளை பண்ணதும். ஏன் அதிலே ஒரு ஹோல் போட்டு யூஸ் பண்ணலாம். இதிலே ஒரு ஹோல் போட்டால் யூஸ் பண்ணலாம். போடல, நிறைய கொட்டிட்டு. ஏய், கை காலுக்கு பாடிக்கு எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் உங்களுக்கு ஒரு நிமிஷம் எவ்வளோ டைம் இருக்கோ கை காலுக்கு எல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அந்த டைமை விட்டுட்டு அதுக்கப்புறம் குளிக்கலாம். கைக்கு அப்ளை பண்ணிட்டேன், ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணிட்டேன், நெக்குக்கு அப்ளை பண்ணிட்டேன், காலுக்கு நான் அப்ளை பண்ணிக்கிறேன், பாடிக்கு நான் அப்ளை பண்ணிக்கிறேன். இது வந்து முடிஞ்ச அளவு டெய்லியும் அப்ளை பண்ணுங்கள். ஃபுல் பாடிக்கு என்னால் டெய்லி அப்ளை பண்ண முடியாதுன்னா ஃபேஸுக்கு கைக்காவது அப்ளை பண்ணலாம் இல்லையா, கை காலுக்கு. அதனால் முடிஞ்ச அளவு டெய்லியுமே யூஸ் பண்ணுங்கள். ஃபேஸ் காட்டு அட்லீஸ்ட் டெய்லியுமே யூஸ் பண்ணுங்கள். நம்மளுக்கு சீக்கிரம் ஏஜ் ஆகுறது, தோல் சுருக்கம், எல்லா பிரச்சனையுமே ஃபேஸில் தான் அதிகமாக வரும். அதனால் கம்பல்சரி டெய்லி ஃபேஸ்க்கு மட்டுமாவது யூஸ் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு ஸ்கின் கேர் ரொட்டீனில் இதை ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய பெனிஃபிட் இருக்குது இதில். நான் உங்களுக்கு சொன்னது வந்து கம்மி தான். நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள், நிறைய நிறைய பெனிஃபிட் இருக்குது ஆலிவ் ஆயிலில். நம்மக்கிட்டே இது அவைலபிளாக இருக்குது. நூற்றி இருபத்தஞ்சி எம்எல் நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய். நான் வந்து இது வந்து இந்த பாட்டில் வந்து நான் தான் போட்டிருக்கேன், ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். இது வந்து பெரிய பத்து லிட்டரு can இருக்குது பார்த்தீங்களா, பத்து லிட்டராக வாங்கி நான் வந்து அதை பிரிச்சிருக்கேன்.
ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து இதே மாதிரி ஒரு பாட்டில் வாங்கி யூஸ் பண்ணேன். எதுக்கு இந்த மாதிரி பிளான் அப்படின்னா, இதுக்கு இப்போ தான் ஃபஸ்ட்டு இதோட இது எனக்கு தெரிஞ்சது, இந்த மாதிரி மொத்தமாக வாங்கலாங்கிறது. இதுக்கு முன்னாடி வந்து நான் இந்த மாதிரி பாட்டில் ஒன்று வாங்கினேன், இரநூற்றி இருபத்தி அஞ்சு ரூபாய். நான் ஆல்ரெடி கஸ்டமருக்கு வந்து சொல்லியிருக்கேன், ரேட்டு வந்து முன்னாடி கேட்டவங்களுக்கு Olive Oil இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபான்னு சொல்லியிருப்பேன். அது எப்படின்னா, இதே எண்ணெயை நான் சிங்கிளாக பாட்டிலாக வாங்கிட்டு இருந்தேன். அப்படி வாங்கும்போது இரநூத்தி இருபத்தஞ்சு, எனக்கு பத்து லிட்டராக எனக்கு மொத்தமாக வாங்கும்போது எனக்கு நான் உங்களுக்கு இப்போ நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு என்னால் தர முடியுது. அதனால் நானே வந்து இப்படி பண்ணிக்கிட்டேன். அப்படி உங்களுக்கு நூறுரூபா எக்ஸ்ட்ரா வருது. அப்படி வாங்கி கொடுக்குறது இது நூறுரூபா கம்மி பண்ணி தானே கொடுக்கு. அதனால் இப்படி நான் முடிவு பண்ணி இது நம்மளே பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி பிரிச்சுக்கிட்டேன் அந்த ஆயிலை. என்ன ஒன்று, அந்த ஆயிலில் அவங்க நேம் போட்டிருக்கோம், இதில் வந்து நம்ம நம்ம நேம் போடலை. நான் வேணால் என்னோடய பேர் போட்டு தரேன் அதில். இன்னமும் வந்து நான் அந்த பத என்ன அந்த டூ டுவெண்ட்டி ஃபைவ் சொன்னேன் இல்லையா, அந்த Olive Oil name எல்லாம் கேட்காதீங்க. அதெல்லாம் நான் நேற்றே சொல்லியிருக்கேன் வீடியோவில். அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. ஒருத்தவங்க பிஸ்னஸை வந்து நம்ம அவங்க அதிகமாக விற்கிறாங்க அப்படி இப்படி அதெல்லாம் எனக்கு சொல்கிறது பிடிக்காது. அதனால் அந்த நேமெல்லாம் கேட்காதீங்க. அவ்வளோதான். என்னால் உங்களுக்கு என்ன பண்ண முடியுமோ பெஸ்ட்டான ப்ராடக்ட் தர முடியும், பெஸ்ட்டான ரேட்டில் தர முடியும். அதை மட்டும் என்னால் முடிஞ்சது நான் அவங்களுக்கு பண்ணிடுவேன். அடுத்தவங்கள வந்து நம்ம பார்க்க வேண்டாம், விட்டுறலாம், ஸ்கிப் பண்ணிடலாம். அவ்வளோதான். ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் குளிச்சிடுவேன். அப்படியே வேலை இருக்குது. அரை மணி நேரம் உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ, பத்து நிமிஷம், இருபது நிமிஷம், அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், எவ்வளோ வேணால் டைம் விட்டுக்கலாம். இது ஒன்றும் இவ்வளோ டைம் தான் கம்பல்சரி வைக்கணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், அப்படியே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆயில் வேணும்னா கேளுங்க கமெண்ட்டில், நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப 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 நல்லது. குழந்தைங்களுக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். குழந்தைங்கன்னா பிறந்த குழந்தைங்கள்ல ஓரளவுக்கு வளர்ந்து ஓடி ஆடி விளையாடிட்டு இருப்பாங்கள்ல, அந்த மாதிரி குழந்தைங்கள எல்லாருக்குமே வந்து அப்ளை பண்ணலாம். ஒன்றுமே பிரச்சனை இல்லை, நல்லது தான். நம்ம சின்னதுலேருந்தே நம்மளுக்கு வந்து பேபிஸ்க்கு வந்து நம்ம இந்த இதெல்லாம் மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அவங்க யங் ஸ்டேஜில் வரும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருப்பாங்க. ஸ்கின்னும் நல்லா ஹெல்த்தியாக நல்லாயிருக்கும். நம்மளும் நம்ம ஸ்கின்னை வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கலாம். ஸ்கின் கேர் ரொட்டீனில் அதை மெயினாக வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நிறைய வேலை இருக்குது, குளிச்சுட்டு கிளம்பிட்டு போகணும். இன்றைக்கி ஃபுல்லாக வேலை இருக்குது. Thank you, bye. Next வீடியோவில் பார்க்கலாம். டாடா சி. வந்து எடிட் பண்ண பார்த்துக்கோங்க. ஐயோ தழும்பு அப்படியே தெரியுது. நான் மாய்ஸ்சரைசர் சன்ஸ்க்ரீன்லாம் போட்டேன்னா அந்த தழும்பு இவ்வளோ தெரியாது. ஆனால் இப்போ வந்து ஒன்றுமே இல்லையா, ஆயில் போட்டிருக்கேன்னா அதனால் அப்படியே தெரியுது. எடிட் பண்ணும்போது ஒன்று நான் கவனித்தேன், அதனால் சொல்லிடலாம் அப்படின்னு. சில பேர் குறைகளை மட்டுமே பார்க்குறவங்க, சில பேர் நினைக்கலாம் நேற்று நைட்டு மற்ற வீடியோஸ்லாம் வெள்ளையாக கலராக இருக்குது, இந்த வீடியோஸ்லாம் கருப்பாக தெரியுறேன் அப்படின்னு. என்னென்னா நம்ம வீடியோ எடுத்துக்கிறோம் இல்லையா, அந்த ஆங்கிள் அதை பொறுத்து தான் இருக்குது. நைட் டைமில் வந்து இந்த இங்கே உட்காந்து எடுத்தேன்னா நான் கலராக தெரிவேன். ஏன்னா அப்போ வந்து பின்னாடி இருட்டாக தானே இருக்கும், என்னோடய ஒரிஜினல் கலர் தெரியும். இப்போ வந்து வெளிச்சம், சூரிய வெளிச்சம், இது நான் வெளிச்சத்துக்கு ஆப்போசிட்லேருந்து வீடியோ எடுக்கணும். இதுக்கு ஆப்போசிட்லேருந்து நான் எடுத்தேன்னா கொஞ்சம் கலராக தெரிவேன். ஆனால் நான் அதுக்கு முன்னாடியே வந்து எடுக்கணும், அதனால் அது என்னைய கருப்பாக காமிக்க, வேறு ஒன்றும் இல்லை. என்ன செய்ய, எல்லாம் கேட்பீங்க, அதனால தான் சொல்கிறேன் முன்னக்கூட்டியே.